மேடம், எனக்கு வந்து நேற்று ஒரு ஒன் இயர்ஸில் மேரேஜ் வச்சுருக்காங்க.
சரிங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். பொண்ணு பார்த்தாச்சா?
இல்லை மேடம், இனிமேல் தான் பார்க்குறேன்.
பொண்ணு தான் பாக்குறீங்க,
அது இனிமேல் தான் பார்க்கணும் மேடம்.
இனிமேல் தான் பாக்குறீங்க. சரிங்க,
மேடம், எனக்கு சின்ன டவுட்டு மேடம்.
தாராளமா கேட்கலாங்க. டாக்டர் இருக்காரு, கேட்டுட்டு இருக்காரு, சொல்லுங்க.
ஆ ஹலோ சார்.
ஆ சொல்லுங்க.
சார், எனக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னா, இந்த டெம்பர் ஆகலாம் சார்.
சரி,
அது பெண்ட் டெம்பரை ஃபுல் புண்டாகுது, லைட்டாக பெண்ட் ஆகுது சார். நடுவில் பெண்ட் ஆகுது சார். அந்த இதே பெண்ட் ஆகிற மாதிரி இருக்குது சார். என்ன சார் பண்ணலாம்?
ஆரம்பத்துலேருந்தே அப்படிதான் இருக்கா?
ஆ ஆமாம் சார், ஆரம்பத்துல இருந்து எனக்கு வேறு வேறு தெரிஞ்சப்போ தான் சார் நான் அதை பார்க்கவே ஆரம்பித்தேன். அது கொஞ்சம் அப்படி தான் இருக்குது.
அதனால பாதிப்பு கிடையாது, பாதிப்பு கிடையாது.
ம்
ஒரு சிலருக்கு வேற யாருக்காவது இது மாதிரி இருக்கும், ஆனால் அதனால பாதிப்பு கிடையாது, பயப்பட வேண்டாம். ஆமாம், தேவைன்னா நான் ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்றா சொல்கிறேன்.
ஓகே சார்.
ஆலிவ் ஆயிலை இது பண்ணி, அதாவது தளர்வு இருந்ததுன்னா அதை சரி பண்ணுறதுக்காக ஆலிவ் ஆயிலை மசாஜ் பண்ணிட்டு வாங்க. ஆனால் அந்த மூடில் வேற தவறான பழக்கத்துக்கு போயிட வேண்டாம், புரியுதுங்களா?
சார், அது பேர் அது பேர் என்ன?
ஆமாம், குறிக்கோள் வந்து சொல்லுங்கள்.
அது எங்கே சார் கிடைக்கும்?
எல்லாம் மெடிக்கல்ல எல்லாம் இருக்கும், மெடிக்கல்ல எல்லாம் இருக்கும்.
ஆலிவ் ஆயில் எல்லா கடையிலயும் கிடைக்கும்.
ஆலிவ் ஆயில் மெடிக்கல்ல இருக்கும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆலிவ் ஆயில்னு கேட்டு வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றிங்க கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. அண்ட் வந்து இவ்வளோ நேரம் ரொம்ப நேரம் பேசிட்டேன், அப்பா ரொம்ப டயர்டா இருக்கேன். அதனால ஒரு குட்டி பிரேக் எடுத்துட்டு ஒரு டீ.